ஏய் என்ன ஃபுல்லா சிக்ஸ்டி ஃபைவ் வந்திருக்க? ஆமாடி. வேற ஒரு எடுத்து பாரு, சூப்பரா இருக்கும். ஏய் பாரு வேணாம். ஏய் உனக்கு எங்க அப்பா சிக்கன் கடை வச்சிருக்காரு. சிக்கன் கடை சண்டே சண்டே முறை சரியா? ஆமா, உனக்கு இவ்வளவு ஃபர்ஸ்ட் வீட்ல எப்படி பார்த்தோம்? சிக்கன் வந்து மீன் சிக்கன் பா. என்ன மீன் சிக்கன்? ஐயோ வந்து வந்து. ஆ மிஸ் மிஸ் மிஸ். சிக்கன் நாளைக்கு பார்க்கலாம். Tata bye by. ம் என்ன இவ்வளோ நேரம் ஆச்சு இன்னும் காணோம்? ஏ மினி, நீ என்னப்பா ஜூலி? ஏ நிக்கி போய் ரொம்ப நேரம் ஆச்சுப்பா, இன்னும் காணோம். வரியா போய் பார்க்கலாம். சரிடி ஜூலி. வாப்பா மினி, சீக்கிரம் போலாம். ம் சரிடி ஜூலி. ஏய் ஜூலி எங்க இருக்காப்பா நிக்கி? வா சீக்கிரம் போலாம். நிக்கி நீ என்னப்பா மினி? எப்பா உண்மையிலேயே வாந்தி வந்துச்சாப்பா? ஆமாடி மினி, வாந்தி வந்தது. ஏ மினி, நீ என்னப்பா வாந்தி எப்படி இருந்தது கேளு. ஆ சரிப்பா. அங்க என்னப்பா குசு குசு? ஆ உணர நிக்கி, வாந்தி எப்படிப்பா வந்தது? அதை ஏண்டி கேக்குற? எப்படிப்பா இருந்தது சொல்லு சீக்கிரம், மிஸ் கிட்ட சொல்லலாம். ஒரே நாத்தமா இருந்தது. ஏ நிக்கி, வாந்தி நாத்தமா இருக்கு இல்லையான்னு கேட்க வரல, வாந்தி எந்த கண்டிஷன்ல வந்தது அதை சொல்லு. ஓ அதுவா, நேற்று சாப்பிட்ட தயிர் சாதம் தாண்டி வந்தது. அப்பா அடி. ஏ நான் கூட என்னோட சிக்ஸ்டி ஃபைவ் தான் வாந்தி எடுத்தேன்னு நினைச்சேன்பா. ஏ நான் சும்மா தமாஸ் பண்ணப்பா. ஆமா நீ வந்து நேத்து மீந்த சிக்கன் தானே சொன்னேன். ஏ நான் சும்மா சொன்னப்பா, அதை போய் நம்புவியா? ஏண்டி எனக்கு பிடிச்ச தயிர் சாதத்தையே நான் கக்கி எடுத்துட்டேன்டி உன்னால. சரிப்பா கோச்சிக்காதவா, கிளாஸ் ரூம் போலாம், பெல்லு கில்ல அடிச்சிட போறாங்க. இல்ல லலி என்ன? ஏ அந்த குண்டு புஸ்தகம் ஏன்டி எடுத்துன்னு வந்த? ஏ விடுப்பா சொல்றேன். இல்லை நான் சொன்னதா விடுவேன். ஏ இல்லப்பா, இதே நான் மட்டும் தான் பிடி மேம் வந்து என்ன என்ன என்னன்னு கேட்டு உயிரை வாங்குவாங்க. இதே நான் அவ கூட போனேன்னா ஒண்ணுமே கேட்கல. நான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணல, அதனால தான். ஆ முடி வலிக்குதே, ஆ ஜடை வலிக்குதே. நீ எங்க நீங்க எந்த சிக்ஸ்டி ஃபைவ்? ஓ அதுவாப்பா, எனக்கு பசிச்சுது, அதனால தான் சாப்பிட்டு உன்னை கூட்ட வந்தேன். நீ கூட ஃப்ரெண்டுக்காக அப்படியே சிக்ஸ்டி ஃபைவ் கூட விட்டு வந்துருவியோன்னு நினச்சேன், ஃபுல்லாக காலி பண்ணிட்டா வந்த. சரி விடுப்பா விடுப்பா, கோச்சிக்காத. எப்படி விட முடியும்? ஆ ஏ உனக்கு ஒன்று சொல்லிட்டா? சொல்லி தொலையும். ஃபோனில் எப்படி சார்ஜ் இல்லைன்னா ஃபோன் ஒர்க் ஆகுமா? ஒர்க் ஆகாது. அதே மாதிரி தான்ப்பா என்னோட வயிற்றுக்கும் சார்ஜ் இல்லை, அதான் சார்ஜ் போட்டு உன்னை கூட்டு வந்தேன். பாவம் நீ மட்டும் தான் பிரியாணி சாப்பிடல. நீ இப்போ என்னடி பண்ணது பிரியாணியை? இப்போ கூட சாப்பிட்றியான்னு பாரு, என்கிட்ட தான் பேசினே இருக்க, பெல் அடிக்க போகுது. ஆ சரிப்பா. எம் எம் என்னப்பா அதுக்குள்ள பெல் அடிச்சிச்சு, இப்போ நீ என்ன பண்ணுவ? அதாண்டி என்ன பண்ணுறது யோசிக்கிறேன். ஏய் நிக்கி, எனக்கு ஒரு ஐடியா இருக்குப்பா. எப்படிதான் உனக்கு மட்டும் இல்லாத போல ஐடியாலாம் வருதோ. நம்ம வந்து வீட்டுக்கு போகும்போது பஸ்ஸில் சாப்பிட்டுனே போகலாம்ப்பா. ம் ம் இந்த ஐடியா கூட சூப்பராக இருக்கேப்பா. சரி சரி சீக்கிரம் லஞ்சை எடுத்து லஞ்ச் பேக்கில் வை, மிஸ் வந்துட போகிறாங்க. ம் போதும். ஏ நிக்கி இருப்பா, நானும் வரேன். இதுங்க மட்டும் எங்கே போகுதுங்கன்னே தெரில. உங்களுக்கு தெரிஞ்ச கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏ நிக்கி ஒன்றே ஒன்று சொல்லட்டாப்பா. நீ என்ன திட்டி மினி சொல்லு. நீ பஸ்ஸில் போகும்போது எனக்கும் கொஞ்சம் கொடுப்பியா பிரியாணி? ஆ ஏ ப்ளீஸ்ப்பா ப்ளீஸ்ப்பா, உனக்கு தான் இந்த ஐடியாவே கொடுத்தேன், ப்ளீஸ். சரி கொடுத்து தொலைகிறேன்.
Good afternoon, students.
Good afternoon ma'am.
Okay, students, all of you sit down.
என்னப்பா இந்த மிஸ் இங்கிலீஷ்லேயே பேசி உயிரை வாங்குறாங்க? ஆமாடி mini.
Students, I have a gift for you.
What gift ma'am?
Exam is coming on Wednesday. You all learned?
ஏய், தமிழ் மிஸ் வந்து மூணு நாள் கழிச்சு தானே வர சொன்னாங்க எக்ஸாம். அதான்ப்பா எனக்கு தெரியல. நான் மூணு நாள் கழிச்சுனா தேர்ஸ்டே தானே வரும். அதான் தெரியலப்பா. ஏய், ஷாக்காக கொடுக்குறாங்க வந்தோடனே இந்த miss.
Hey you, stand up.
Ma'am, what ma'am?
என்னங்க முன்னமுழுப்பு ஆ?
Ah ma'am, ஒன்றும் இல்லை ma'am.
Hey, talk in English.
Ah ma'am, nothing ma'am.
Hey stupid, that is not nothing, that is nothing, okay?
Okay ma'am.
Sit down, idiot.
இப்போ இந்த மிஸ் தானே தமிழில் பேசுறேன். ஆமாப்பா, அப்படியே உன்னை மட்டும் தமிழில் பேசக்கூடாது சொல்கிறாங்க. ஒரு வேளை அப்பப்போ இங்கிலீஷ் சாமிக்குள்ள தமிழ் சாமி வந்துடும் போல இருக்கு.
Hey, why are you laughing?
Ah ma'am, ஒன்றும் இல்லை ma'am.
Stupid idiot, idiot, talk in English.
Ah nothing ma'am, nothing ma'am.
This is your first and last warning. Sit down. And you, I am watching you, okay?
ம் ஓகே மேம். ஏ, இந்த மிஸ் ரொம்ப தான் பண்ணுறாங்களே. ஷபா, இப்போ எவ்வளோ நேரம் சமாளிக்கணுமே. ஸோ இதில் என்ன பண்ணுறதுனே தெரில. உங்கி ஒரு குத்து குத்தா சரியாகும். வேணாம் வேணாம், இவளை சின்ன முடிய பிடிச்சி ஆட்டலாம். இரு, இருங்க உங்க பெஞ்சு மேலே ஏறிக்கிறேன். ம் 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 ம். அம்மா பேய். ஏய், ஏன்டி என் முடிய பிடிச்சி ஆட்டினா? பின்ன மிஸ் ஒரு கத்துனா போதும், எல்லா மிஸ்ஸு கத்துனாலும் நீ ஈ வெளியே ஏறுற. ஆ, எத்தனை வாட்டி உன்னை இது பண்ண? ஒரு நாள் ஒன்று அப்படியே விட்டுருந்தேன். இரு, என்ன ஆகுது நானும் பாரு. இருப்பா, நானும் என்ன ஆகுதுன்னு யோசிச்சு பாரு. ஆ ஐயோ, நான் என்ன பாருங்க, அசிங்கமாயிட்டம் பாருங்க. ஐயோ, மினி ஏன் என்ன காப்பாத்தல? ஐயோ ஐயோ, மினி ஏன் என்ன காப்பாத்தல? ஐயோ, என்ன நினைச்சு பாத்தியா? ம் பார்த்தோம்பா, படும் கேவலமா இருந்தேன். எப்படி ஆக முடியாது மாதிரி படும் கேவலமா? கடவுளால் கூட ஆக்க முடியாது. எப்படி சொல்ற? ஏன்னா நீ ஏற்கனவே அசிங்கமா இருக்க.